லூக்கா 19:42, உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும், உன் கண்களுக்கு மறைவாயிருக்கிறது. ஐயா, கண்களுக்கு மறைவாய் இருக்கக்கூடிய சில காரியங்களை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறார். அறியாமை ஏன் இப்படி கண்களுக்கு மறைவா இருக்கு? என் ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருந்தாயானால். இன்னும் இந்த உலகத்துக்குள்ள சமாதானம் இல்லாம எத்தனை குடும்பம் இருக்கு? எதற்கு இந்த பவனி அப்படின்னா, சமாதானத்துக்கு ஏற்றவைகளை என் பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும்னு வந்தார். அதுதான் நிறைவேறாம இருக்குங்க. செய்தித்தாளை வாசித்துக் கொண்டிருந்தேன், ஒரு செய்தியை படித்தேன். அந்த மனுஷனுக்கு 45 வயது, மிக பெரிதான ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கிறாரு. கோடா கோடிகளுக்கு அதிபதியா இருக்கிறாரு. 2 பெண் பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. மூத்த மகள் கனடா நாட்டில் போய் படித்து கொண்டு இருக்கிறா. அப்ப எந்த அளவுக்கு ஆசீர்வாதம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ கனடாவில் படிக்கக்கூடிய பிள்ளை தன்னுடைய வீட்டுக்கு வர்றா. வீட்டுக்கு வந்தா வீட்டில் சமாதானம் இல்லை, வீட்டில் பிரச்சனை, கை நிறைய பணம் இருக்குது, சொந்த வீடு இருக்கு, ஒரு வீடு பத்தாது அப்படின்னு சொல்லி இன்னொரு அழகான பங்களா ஒன்று கட்டிட்டு இருக்கிறாரு. ஒரு 10 நாள்ல அந்த புதிய பங்களாவை பிரதிஷ்டை செய்து வீட்டுக்குள்ள போகணும். வீட்டில் இருந்த ஒரு திராவகத்தை எடுத்து தண்ணியில கலக்கி 2 பிள்ளைகளும் செத்து விழுந்தது.
மட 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 மடன்னு குளிச்சாங்க.
தாயும் தகப்பனும் அடுத்த அறையில செத்து விழுந்தாங்க, ஜீவனை இழந்தாங்க. காரணம் என்ன? குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, குடும்பத்துக்குள்ள மன நிம்மதி இல்லை. இன்னும் சமாதானத்துக்கான ஏற்றவைகளை இந்த பூமியில மனுக்குலம் அறிந்து கொள்ளவில்லை என்பது உண்மை. ஆனா கை நிறைய பணம், கோடிகளை சம்பாதிக்கிறாங்க, லட்சங்களை சம்பாதிக்கிறாங்க, சொல்லிக் கொள்ளலாம், மெச்சிக்கொள்ளலாம். உங்களுடைய இருதயத்துக்குள்ள சமாதானம் இல்லை அப்படின்னா சமாதானத்துக்கானவைகளை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம்தான் இந்த குருத்தோலை பவனி. நல்லா கைகளை தட்டி ஏசப்பா மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஏசப்பா எதிர்பார்க்கிற காரியம் மனுக்குலத்துல இன்னும் நிறைவேறவில்லை. தனி மனுஷனுக்குள்ள சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. குடிக்கிறான், ஏன் குடிக்கிறீங்க? சமாதானம் இல்லை பிரதர். ஏன் சிகரெட் பிடிக்கிறீங்க? புண்பட்ட நெஞ்ச புகவிட்டு ஆத்திரம் பிரதர், சமாதானம் இல்லை. இல்ல, சமாதானத்தை தரும் இயேசுவை நீ சரியா அறிந்து கொள்ளலை என்பது உண்மை. அதுக்குதான் இந்த பவனி. அதுக்குதான் எருசலேமுக்கு முன்னால வந்து ஏசப்பா நிற்கிறார், கண்ணீர் விடுறார். இன்னும் இந்த பட்டணம், இன்னும் இந்த பட்டணம் எது சமாதானம் என்பதை அறிந்து கொள்ளவில்லையே.
சமாதான பிரபு யார் அப்படின்னு அறிந்து கொள்ளலையே. உங்க வீட்டுக்குள்ள இருக்கா சண்டை இருக்கா? சந்தோஷம் இல்லாம இருக்கா? யாராவது பேசுனா கண்கள்ல கண்ணீர் அப்படியே வருது. இன்னும் ரெண்டு வார்த்தை பேசுனா மல மல மலன்னு அழுதுருவேன். என்கிட்ட இருக்கிற பிரச்சனை அப்படி, என்னுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற காரியம் அப்படி, என் காரியம் மன நிம்மதி இல்லாம இருக்கிறேன், எப்பொழுது முடிக்கலாம் என்று சொல்லி யோசித்துக் கொண்டு இருக்கிறேன். இல்ல, உங்க குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை தருவதற்காக உங்களோடு ஏசப்பா பேசி கொண்டிருக்கிறார். நல்லா கைகளை தட்டி ஏசப்பா மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில, மனுஷனுடைய வாழ்க்கையில, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளேயும் சமாதானத்தை கொடுப்பதற்காக, விடுதலையை கொடுப்பதற்காக, மகளே உன்னோடு இருக்கிற இம்மானுவேலராக இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளம்மா. என்னிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணியம்மா. உன்னுடைய இருதயம் பரிசுத்தமாய் மாறட்டும் அம்மா. நான் உன் வாழ்க்கையில் மீட்பை தருவேன். என்னுடைய கரத்தில் உன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாயா என்று சொல்லி உங்களை பார்த்து என் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். என் ஆண்டவருடைய ஆசையை நிறைவேற்ற நீங்கள் ஆயத்தமா? அதுதான் குருத்தோலை பவனியில் ஆண்டவர் கேட்கிறார். அதுதான் ஓசன்னா, தேவாலயத்தில் புதிய அரசர், விடுதலை. எங்க? தேவாலயத்துல. ஏன் விடுதலை? அங்க புதிய அரசர் இருக்கிறார். நல்ல கையை தட்டுங்க பார்க்கலாம். ஐயா விடுதலை என் வாழ்க்கையில எங்க தெரியுமா? என்னுடைய ஆலயத்திலிருந்து சமாதான ராஜா என்னோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளே, ஏன் கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை ஏந்தி இந்த வீதிகளில் பவனியா போனாங்க? ஏன் எங்களுடைய கிராமத்தில் அங்கும் இங்கும் நடந்தார்கள்? நாங்கள் கால் மிதிக்கும் இடமெல்லாம், அங்கே இருக்கிற இல்லங்கள் எல்லாம், அங்கே இருக்கிற உள்ளங்கள் எல்லாம் சமாதானமாய் மாறட்டும் ஐயா என்று சொல்லி நல்லா கைகளை தட்டுங்க பார்க்கலாம். நீங்கள் நடந்த நடை என்ன தெரியுமா? உங்களுடைய பவனி என்ன தெரியுமா? நாங்கள் போன கிராமத்துக்குள்ள எல்லா வீட்டுக்குள்ளேயும் சமாதானம் போனோம், எல்லா மனுஷனுடைய உள்ளத்துக்குள்ளேயும் சமாதானம் போனோம் என்பதற்காக சமாதானத்தை அறிந்து கொள்ளாத ஜனம் இன்னைக்கு கண் திறக்கப்படணும். இன்னைக்கு எல்லா வீட்டிலையும் ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்குங்க. எல்லா வீட்டிலையும் செல்வ செழிப்பு இருக்குதுங்க. ஆனா சமாதானம் இல்லை. ஏன் இல்லை? இயேசுவை ஏற்றுக்கொள்ளல, உயிரோடு எழுந்த மீட்பரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா மீட்பர் தெரியும். ஈஸ்டர் பண்டிகை ஏன் கொண்டாடுறாங்க? அவங்க ஆண்டவர் உயிரோடு எழுந்தவராம். எதுக்கு பெரிய வெள்ளிக்கிழமை, எதுக்கு குட் ஃப்ரைடேன்னு பேரு? ஏசப்பாவை சிலுவையில் அடிச்சாங்களாம். எல்லாம் தெரியும் அந்த உலகத்துக்கு, எல்லாம் தெரியும். இயேசுனா யாருன்னு தெரியும். நாங்க மனம் திரும்ப மாட்டோம். இல்ல ஏசப்பா வந்தார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ மனம் திரும்பணும், பரிசுத்தமாய் மாறணும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா.
அதுக்கு தாங்க இந்த பவனி. லூக்கா 19:43. ஒரு வெள்ளம் தான் வந்துச்சு, எத்தனை பேர் வீட்டை இழந்தாங்க? அது இந்த உலகத்துல அநித்தியமானது. ஆனா நம்முடைய சரீரமாகிய வீடு கட்டப்படணுங்க. அழிந்து போகாத நம்முடைய வீடு கட்டப்படணுங்க. அதுக்காகத்தான் உங்களை சந்திக்க ஏசப்பா வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உணர்வு அடைங்க, என்னை சந்திக்க ஒரு ராஜா வந்திருக்கிறார். நான் கையில் குருத்தோலை ஏந்தி போனேன். என் வீட்டில் கட்டி வச்சிருக்கிறேன். என் வீட்டுக்கு ஆராதனை முடிஞ்சு போகும்போது குருத்தோலையை எடுத்துக்கிட்டே போவேன். ஏன்? இந்த குருத்தோலை சமாதானத்திற்கு அடையாளம். இந்த குருத்தோலை பரிசுத்தத்திற்கு அடையாளம். பரிசுத்தமுள்ள ஆண்டவர் என்னை சந்திக்க வந்தார். ராஜா என்னை சந்திக்க வந்தார், என் வாழ்க்கையில சமாதானத்தை தருவதற்காக. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த உணர்வோடு தான் இந்த குருத்தோலை பவனியை நாம் கொண்டாட வேண்டும் ஐயா, கொண்டாட வேண்டும்.